யார் இவர்கள்?
வாழ்க்கை பயணத்தில் வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்டவர்கள் எத்தனை பேர்?
அவசர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர்?
பார்வையை இழந்தவர்கள் எத்தனை பேர்?
ஆறாத புண்களால் அவதிப்படுபவர்கள் எத்தனை பேர்?
பாரிசவாதத்தால் நடமாட முடியாமல் பரிதவிப்போர் எத்தனை பேர்?
சிறுநீரக நோயில் சிக்கி தவிப்போர் எத்தனை பேர்?
மாரடைப்பால் மரணப்படுக்கையில் விழுந்தவர்கள் எத்தனை பேர்?
அத்தனை பேரும் யார்?
அவர்களுக்கு என்ன?
இதற்கெல்லாம் முக்கிய காரணங்களில் ஒன்று சலரோகம்.
சலரோகம் என்பது இன்று நேற்று கண்டறியப்பட்ட ஒரு நோயல்ல. இது காலாகாலமாக மனித சமூகத்தில் காணப்படும் ஒரு நோயாகும். சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்திய நாகரிகத்தில் இந்நோய்க்குரிய அறிகுறிகள் அடையாளம் காணப்பட்டன. அக்கால பகுதியில் மனிதர்களின் சிறுநீரை சுவைத்து பார்ப்பதன் மூலமே இந்நோயை இனம் கண்டனர். இந்நோயானது எமது உடலில் உள்ள சதை என்னும் சுரப்பியால் சுரக்கப்படும் இன்சுலின் என்ற ஓமோனின் அளவில் அல்லது தொழிற்பாட்டில் ஏற்படும் குறைபாட்டினால் குருதியில் குளுக்கோஸின் அளவு கூடுகின்ற ஒரு நோயாகும். குருதியில் குளுக்கோஸ் குறித்த அளவிற்கு மேல் கூடும்போது அது சிறுநீரிலும் வெளிப்படுகின்றது. குருதியில் நீண்ட கால குளுக்கோஸ் அதிகரிப்பானது எமது உடல் உறுப்புகளை பாதிக்கும். குறிப்பாக இதயம், சிறுநீரகங்கள், மூளை, கண்கள், குருதி குழாய்கள், நரம்புகள் போன்றன பாதிக்கப்படுகின்றன. 30 தொடக்கம் 40% நோயாளிகளுக்கு மிகவும் பாரதூரமான பாதிப்புகளை உருவாக்குகின்றது. உதாரணமாக கோமா, இதய நோய், சிறுநீரக செயலிழப்பு, பாரிசவாதம், பார்வை இழப்பு என்பனவாகும். சலரோக நோயானது பெரும்பாலும் பரம்பரை காரணமாகவும் வாழ்க்கைச் சூழலின் பாதிப்பாலும் ஏற்படுகின்றது. இந்நோயில் வகை 1, வகை 2 என்பன பிரதானமானவை. வகை 1 இன்சுலினால் மட்டுமே கட்டுப்படுத்தக்கூடியது. வகை 2 மாத்திரைகளினாலும் தேவை ஏற்படும் போது இன்சுலினாலும் கட்டுப்படுத்தக்கூடியது.
சலரோக நோயாளிகள் சிறியவர்களாகவோ அல்லது பெரியவர்களாகவோ இருக்கலாம். இவர்களில் களைப்பு, உடற்சோர்வு, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிகரித்த தண்ணீர் தாகம், அதிகரித்த பசி, உடல் நிறை குறைதல் ஆகிய முக்கிய அறிகுறிகள் காணப்படலாம். சில சந்தர்ப்பங்களில் கைகால் விறைப்பு, பார்வை குறைபாடு, நீண்ட நாட்களாக மாறாத புண்கள் போன்ற பிந்திய அறிகுறிகளை கொண்டிருக்கலாம். இப்பொழுது உங்களுடன் ஓர் சலரோக நோயாளி.
இருக்கிற நேரத்தில் எனக்கு அந்த diabetic இருக்குன்னு சொல்லி ஒரு கண்டுபிடிச்சபடியே எனக்கு அந்த அதால் எனக்கு சில அறிகுறிகள் தென்பட்டது. எப்படின்னு கேட்டால், எனக்கு தண்ணி தாகம் கூடுதலாக இருந்தது,
பசி எப்படி இருந்தது?
பசி தாகம் கூடுதலாக தான் இருந்தது. ஓ,
உங்களோட உடல் நிறை எப்படி இருந்தது?
உடல் நிறை முதல் கூடுதலாக இருந்தது. முதல் வாரத்தில் நிறுத்து பாக்கிக்க இருந்த நிறைகள் விட அடுத்த வாரம் நிறை குறைவாகத்தான் ஏற்பட்டது.
இந்நோயானது பெரும்பாலானோரில் எவ்வித அறிகுறிகளையும் காட்டுவதில்லை. எனவே தாய், தந்தை, சகோதரர் சலரோகம் உள்ளவர்கள், உயர் குருதியமுக்கம் உடையவர்கள், தொடர்ச்சியான கருச்சிதைவு உடையவர்கள்.
தற்போது ஒரு பிள்ளை இருப்பதனாலும் இரு பிள்ளைகள் அழிந்ததனாலும் எனது பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்காக பூரண சம்மதத்துடன் எவ்வித சிரமமும் இன்றி ஆஸ்பத்திரிக்கு வந்த வண்ணம் இருந்தேன். முதற்சிதைவு வந்து 2 மாத காலத்தில் இருந்தபோது நான் எனது நோயாளியின் இதை கொண்டு வார்டில் வந்திருந்த போது எனக்கு சலரோகம் இருப்பதாக அறிந்து கொண்டனர். அப்போது நான் பூரண ஒத்துழைப்புடன் அவர்களை அணுகி இதுக்கு என்ன வைத்தியம் செய்ய வேண்டும் என்ற போது, உங்களுக்கு பிள்ளைகள் வேணும் என்று சொன்னால் இன்சுலின் மூலம் உங்கள் கர்ப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றதனாலே அடுத்த பிள்ளை கருத்தரித்த போது மிகவும் கவனத்துடன் எனது சலரோக டாக்டர் மூலம் நான் எனது பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணி ஒவ்வொரு மாத கிளினிக்கிலும் வந்து எனது 3ஆம் மாத அடிப்படையிலே ஊசியை போடத் தொடங்கியுள்ளேன்.
நிறை கூடிய குழந்தையை பெற்றெடுத்த தாய்மார்கள், பருத்த நிறை உடையவர்கள் சலரோக நோய்க்குரிய வைத்திய பரிசோதனை செய்தல் வேண்டும். குருதியில் உள்ள குளுக்கோஸின் அளவை பரிசோதிப்பதன் மூலம் எவ்வித அறிகுறிகளும் அற்ற நிலையிலேயே இந்நோயை இனங்காணலாம். அல்லது வேறு நோய்களுக்காக நீங்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது இரத்தம் சிறுநீர் பரிசோதனையின் போது நீங்கள் சலரோக நோயாளியாக இனங்காணப்படலாம்.
சலரோக நோயாளிகளுக்கேற்படும் பாரதூரமான நோய் நிலைகளுக்கு குருதிக் குழாய்களில் ஏற்படும் பாதிப்புகளே பிரதான காரணமாகும். மனித உடலின் முக்கிய உறுப்புகளிற்கு பெருங்குருதிக் குழாய்கள் குருதியை எடுத்துச் செல்கின்றன. இவ்வாறான பெரும் குருதிக் குழாய்களின் உட்சுவரில் கொழுப்புப் படிவு நிகழ்கின்றது. இக்கொழுப்புப் படிவானது மேலும் மேலும் வளர்ந்து செல்வதால் குருதி செல்லும் பாதையானது குறுகி வருகின்றது. அத்துடன் குருதிக் குழாய்களும் பழுதடைகின்றன. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது யாதெனில், உங்கள் குருதிக் குழாய்களில் இவ்வாறான பாதிப்புகள் நிகழும் வரை எவ்விதமான அறிகுறிகளும் வெளியில் தெரிய மாட்டாதென்பதே. இறுதி நிலையில் கொழுப்புப் படிவின் மேற்பரப்பில் ஏற்படும் குழப்பத்தினால் குருதி உறைந்து கட்டியாகி குருதி போகும் பாதையை முற்றாக தடை செய்கிறது. இதனால் குருதி விநியோகம் தடைப்பட்டு உறுப்புக்கள் இறப்படைகின்றன. இப்பாதிப்புகளுக்கான காரணம் குருதியில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தல் ஆகும். இதனை ஊக்குவிக்கும் காரணிகளாவன குருதியமுக்கம் அதிகமாக இருத்தல், குருதியில் கொழுப்பின் அளவு அதிகமாக இருத்தல், புகைப்பிடித்தல் என்பனவாகும். இதயத்திற்கு குருதி வழங்கும் குருதிக் குழாய்கள் பாதிப்படைவதால் மாரடைப்பு ஏற்படலாம்.
மாரடைப்பின் அறிகுறிகளாக நெஞ்சுவலி ஏற்படும். இவ்வலியானது நெஞ்சை இறுக்குவது போலவோ அல்லது பெரும் பாரத்தால் அழுத்துவது போலவோ இருக்கும். அத்துடன் இடது தாடை, இடது கழுத்து, இடது தோள், இடது கை போன்ற பகுதிகளுக்கும் பரவக்கூடும். மேலும் மூச்சு விடுவதில் கடினம், அதிக வியர்வை போன்ற அறிகுறிகள் தென்படலாம். இவ்வறிகுறிகள் தென்படின் உடனடியாக ஒரு அஸ்பிரின் குளிசையை குடித்துவிட்டு வைத்தியரை நாடுங்கள். சலரோக நோயாளிகள் அஸ்பிரின் குளிசையை வீட்டிலேயே வைத்திருத்தல் அவசியம். அத்துடன் நீங்கள் வீட்டிலேயே அஸ்பிரின் உட்கொண்டதை மறக்காது வைத்தியரிடம் கூறுங்கள்.
மூளைக்குரிய குருதி விநியோகம் தடைப்படுவதால் பாரிசவாதம் ஏற்படலாம். இதன் அறிகுறிகளாவன: திடீரென கைகால்கள் அசைப்பதில் சிரமம், நடப்பதில் சிரமம், கதைப்பதில் சிரமம், வாய் ஒரு பக்கம் இழுத்தல், தடுமாற்றம் மற்றும் தலைச்சுற்று. இவ்வாறான அறிகுறிகள் ஏற்படும் போது உடனடியாக ஒரு அஸ்பிரின் குளிசையை உட்கொண்டுவிட்டு வைத்தியரை நாடுங்கள். விழுங்குவதில் சிரமம் உள்ளவர்கள் அஸ்பிரின் மாத்திரையை நாக்கின் கீழ் வைத்து உமிழ வேண்டும். இவர்களுக்கு வாயினால் எதையும் குடிக்கவோ சாப்பிடவோ கொடுக்க வேண்டாம். விழுங்குவதில் சிரமம் இருப்பதால் உணவு சுவாசப்பாதையை அடைத்து உயிராபத்தை விளைவிக்கலாம். குருதி குழாய்கள் பழுதடைவதால் பாதிக்கப்படும் அடுத்த மிக முக்கியமான அங்கம் கால்களாகும்.
கால்களுக்கான குருதியோட்டம் குறைகிறது. இது கால் நரம்பு மண்டலத்தையும் தாக்குகின்றது. இதனால் கால்களில் ஏற்படும் நோவு, அசைவின் தன்மை, வெப்பம், குளிர், எரிவு போன்ற உணர்வுகளை உணர்வதில் பாதிப்பு உண்டாகின்றது. இதனால் எமது கால்களில் ஏற்படும் சிறு சிறு காயங்களையோ காலணிகளால் ஏற்படுத்தப்படும் உராஞ்சல் காயங்களையோ எம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. எனவே உணரப்படாத இந்த சிறு காயங்களும் உரோஞ்சல் காயங்களும் மேலும் மேலும் பெரிதாகி கிருமி தொட்டலுக்கும் உள்ளாகி பெரிய புண்களாகின்றன. மேலும் இப்புண்கள் படிப்படியாக பெரிதாகி இறுதியில் உங்கள் கால் விரல்களோ கால்களின் பகுதிகளோ வெட்டி நீக்கப்படலாம். இதை எவ்வாறு தவிர்க்கலாம் ஆரம்ப அறிகுறிகளை கண்டறிந்து உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெறுங்கள். ஆரம்ப அறிகுறிகளாக நடக்கும்போது கால் தசைகளில் நோ, கால் விறைப்பு. இக்கால் விறைப்பானது பிந்திய நிலைகளில் உங்கள் பாதணிகள் உங்களை அறியா வண்ணம் கலந்து விழ காரணமாகிறது. கால்களை தொடும்போது குளிர்ச்சியாக இருத்தல், கால் தோலில் நிறமாற்றம், கால் உரோமங்கள் உதிர்வடைதல் என்பனவாகும். உங்கள் கால்களை நீங்கள் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளலாம்? தினமும் உங்கள் கால்களை கவனமாக அவதானியுங்கள். ஏதும் உரோஞ்சல் காயங்கள், சிறு காயங்கள் இருப்பின் உடனடியாக வைத்திய உதவியை நாடவும். அசட்டையீனமாக இருக்க வேண்டாம். இதற்கு கண்ணாடியை பாவித்து பாதத்தின் அடிப்பாகத்தை பார்வையிடவும். தினமும் சோப்பினாலும் மெல்லிய சூடான நீரினாலும் கால்களை கழுவவும். பின்பு உலர்ந்த துணியினால் நீரை ஒற்றி எடுக்கவும். தேய்த்து துடைக்க வேண்டாம். விரல் இடுக்குகளில் முக்கிய கவனம் செலுத்தவும். குதிகால் வெடிப்பு ஏற்பட்டால் வைத்திய ஆலோசனையை பெறவும். வெடிப்பு ஏற்படா வண்ணம் மெல்லிய எண்ணெய் வகைகளை பூசலாம். பாதணிகள் இன்றி நடக்க வேண்டாம். கால் நகங்களை வளைவாக வெட்டுவதை விடுத்து நேராக வெட்டவும். பாதணிகள் அணியும் போது உங்கள் கால்களுக்கு சரியான அளவில் தேர்ந்தெடுங்கள். இறுக்கமாக இருத்தலையும் அதன் பட்டிகள் உங்கள் கால்களை காயப்படுத்தா வண்ணமும் அமைத்துக் கொள்ளுங்கள். உயர்ந்த குதியுடைய பாதணிகளை அணிவதை தவித்துக் கொள்ளுங்கள். சப்பாத்துக்கள் அணியும் போதும் காலுறையின்றி சப்பாத்துக்கள் அணிய வேண்டாம். சாண்டில்ஸ், விரல்கள் தெரியும் வண்ணமுள்ள சப்பாத்துக்களை தவிருங்கள். குதி உயர்வான விரல்களை ஒடுக்கும் வண்ணமுள்ள சப்பாத்துக்களை அணிய வேண்டாம். காலுறைகள் அணிய முன்னர் முகப்பவுடரை போட்ட பின் அணியலாம். காலுறைகளை தெரிவு செய்யும் போதும் அவை எப்போதும் கால் விரல்களில் இருந்து அரை அங்குலம் பெரிதாக இருத்தல் சிறந்தது. நைலோன் உரையை தவிருங்கள். ரப்பர் பேண்ட் உள்ளதை தவிர்க்கவும். பாதணிகளை தெரிவு செய்யும் போதும் சரியான உங்கள் கால் நீள அகலங்களை அளந்து வாங்கவும். பாதணிகள் வாங்கும்போது நாளின் மாலை நேரங்களில் வாங்குதல் சிறந்தது. ஏனெனில் மாலை நேரங்களில் உங்கள் கால் குறிப்பிட்டளவு வீங்கியிருக்கும். ஆகவே மாலை வேளையில் தெரிவு செய்யும் பாதணிகள் நாள் முழுவதும் அளவானதாக இருக்கும். குறைந்தது 2 சோடி பாதணிகளை வைத்துக் கொள்ளவும். ஒவ்வொரு அடுத்த நாளும் மாறி மாறி பாவிக்கவும். பாதணிகளை அணியும் முன்னர் முட்கள், ஆணிகள் போன்ற கூர்மையான பொருட்கள் இல்லாதிருப்பதை உறுதி செய்து அணியுங்கள்.
இப்போது சலரோக நோயாளர்களின் கண்ணில் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி பார்ப்போம். பார்வை இழப்பிற்கு அதிகளவில் பங்கெடுக்கும் காரணியாக சலரோக நோய் காணப்படுவதோடு இதுவே அதிகளவில் தவிர்க்கப்படக்கூடிய காரணியாகவும் உள்ளது.
சலரோக நோயாளர்களில் கண் பார்வை இரண்டு விதங்களில் பாதிப்படையலாம். முதலாவது விழித்திரையில் ஏற்படும் மாற்றம், மற்றையது கண்வில்லையில் ஏற்படும் படிவுகள். கட்ரக்ட் என அழைக்கப்படும் பூவிழுதலானது கண்வில்லையில் ஏற்படும் மாற்றங்களால் சிறிய பார்வை மங்கல் முதல் முற்றான பார்வை இழப்பு வரை ஏற்படும். இங்கு கண்ணை உற்று நோக்குகையில் கருவிழியின் மையத்தில் வெண்சாம்பல் நிற படிவாக இது ஆரம்பிக்கும். இது பொதுவாக வயது முதிர்ந்தவர்களில் ஏற்படுவதாகினும் சலரோக நோயாளர்களில் இது ஏற்படும் வீதம் அதிகமாகும். அத்துடன் ஒப்பீட்டளவில் வயதாதலின் முன்னரே இப்பாதிப்பு ஏற்படுகின்றது. நாளாந்த வேலைகளை செய்ய முடியாத அளவு பார்வை இழப்பு ஏற்படுகையில் சத்திர சிகிச்சையினால் வில்லை மாற்றம் செய்வதன் மூலமே இதை சீர் செய்யலாம். குருதியில் குளுக்கோஸின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலம் பார்வை புலனில் ஏற்படும் மாற்றங்களை தவிர்க்கலாம். விழித்திரையில் ஏற்படும் பாதிப்பு, அதாவது ரெட்டினோபதி பார்ப்போமாகில், விழித்திரையில் ஏற்படும் பாதிப்பு நன்கு பரவிய பின்பே அதற்குரிய அறிகுறிகளை காட்டும். அதன் முன்னைய நிலைகளில் பார்வையில் எந்த பாதிப்பையும் அது வெளிப்படுத்தாது. விழித்திரையில் ஏற்படும் படிநிலை மாற்றங்களை பற்றி பார்ப்போமாகில், விழித்திரையில் வீக்கம், அதாவது எடிமா உருவாதல், அதனைத் தொடர்ந்து புது இரத்த குழாய்கள் உருவாகின்றன. இவ்விரத்த குழாய்கள் இலகுவில் உடையக்கூடியவை ஆதலால்